அனைவருக்கும் வணக்கம். நமது திரு அண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கிரிவல பாதையில் உள்ள அனைத்து ராசிகளுக்கும் உரிய அஷ்டலிங்கங்களைப் பற்றிதான் இந்த பதிவில் நாம் பார்க்கப் போகிறோம். திரு அண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் girivalam வரும்போது அஷ்டலிங்கங்கள் எனப்படும் எட்டு விதமான லிங்கங்களை நாம் தரிசிக்கலாம். கிரிவல பாதையில் முதலில் இருப்பது இந்திரலிங்கம். இது தேவர்களின் தலைவனான இந்திரதேவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். கிழக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது நவகிரகங்களில் சூரியன் மற்றும் சுக்கிர பகவானின் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் இந்த லிங்கத்தை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் உயர்வான நிலையை அடைய ஈசன் அருள் புரிவார். கிரிவல பாதையில் இரண்டாவதாக இருப்பது அக்னிலிங்கம். இது அக்னி தேவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். girivalam செல்லும் பாதையில் இடதுபுறம் இருக்கும் ஒரே லிங்கம் இதுவாகும். தென்கிழக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது சந்திர பகவானின் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். சிம்மம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் மனதில் ஏற்படும் குழப்பங்கள் நீங்கி மன அமைதி ஏற்படும். கிரிவலப்பாதையில் மூன்றாவதாக இருப்பது யமலிங்கமாகும். இது யமதர்மனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். தெற்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது செவ்வாய் கிரகத்தின் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் யம பயம் நீங்கும். கிரிவலப்பாதையில் நான்காவதாக இருப்பது நிருதிலிங்கம். இது அஷ்டதிக் பாலகர்களில் ஒருவரான நிருதி பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். தென்கிழக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது ராகு கிரகத்தின் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். மேஷம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் மற்றும் மன நிம்மதியும் கிடைக்கும். கிரிவலப்பாதையில் ஐந்தாவதாக இருப்பது வருணலிங்கம். இது வருணதேவனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். இது சனி பகவான் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். மேற்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். கிரிவலப்பாதையில் ஆறாவதாக இருப்பது வாயுலிங்கம். இது வாயு பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். வடமேற்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது கேது பகவானின் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். கடக ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து விதமான யோகங்களும் கிடைக்கும். கிரிவலப்பாதையில் ஏழாவதாக இருப்பது குபேரலிங்கம். செல்வத்தை வழங்கும் குபேர பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். வடக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது குரு பகவான் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். தனுசு மற்றும் மீனம் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். செல்வ செழிப்பு ஏற்படவும் இந்த லிங்கத்தை வழிபடலாம். கிரிவலப்பாதையில் கடைசி லிங்கமாக இருப்பது ஈசான்ய லிங்கம். ஈசான்ய பகவானால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். வடகிழக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்டுள்ளது. இது புதன் கிரகத்தின் ஆட்சி பெற்ற லிங்கமாகும். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய லிங்கமாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.